இந்த வெட்டி பேச்சில் நம்ம ஒரு நாயை வெளுக்க போகிறோம்.
ஆமாங்க,
இப்படி இப்படி சொடக்கு போட்டு ஒரு நாய் கூப்பிட்டுச்சு.
ஒரு நாய் இருந்துச்சு.
அந்த நாய்க்கு டேக் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறோம்.
ம் ஆமாம், வெளுக்க போகிறோம் தாண்டி நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, என்னடா தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருச்சு, எல்லாரும் தோல்வி அடைஞ்சவங்க வருத்தப்படுவாங்க, நீங்கள் ஏன்டா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க.
அவனை வெளுக்க போகிறோம். நாங்கள் ஸ்வீட் எது கொண்டாடுங்கிறீங்க? ம் கேட்குறாங்க.
ஏப்பா நீங்கள் ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறேன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க.
ம்
அதாவது முதல் போட்டு தேர்தல் இன்னும் வந்தால் தோத்தம் சந்தோஷப்படணும், வருத்தப்படணும்.
ம்
நாங்கள் முதலும் போடலை, நாங்கள் வந்து ஆட்டை போட்ட காசையும் போடலை.
ம்
நாங்கள் என்ன பண்ணோம், உழைப்பை போட்டோம்.
போடலை.
உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்புக்கான பலன் வந்து இப்போ கிடச்சிருச்சு.
ம்
இப்படி தௌலட்டாக கெத்தாக கையை இடிச்சு வச்சுட்டு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிடா மயிர அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கோம்.
அப்படி சந்தோஷமாக இருக்கலாம், சொல்லலாம். இந்த 2 சீட்டுக்கு பிச்சை எடுக்கிற பழக்கமும் எங்கள்கிட்ட இல்லை.
ஆமாம், இனிமேல் கிடையாது யாருக்கும்.
கூட்டணிக்கு மண்டை வச்சு மண்டை கொடு அப்படிங்கிறது இல்லை.
கிடையாது.
அவங்க எதை சொன்னாலும் சரின்னு சொல்லி மண்டையாட்டுறது இல்லை.
ம்
அவங்க சொல்கிற கொள்கையில் அது முரண்பாடு வந்தாலும், கொள்கைன்னு பேசிட்டு நடப்புல அது முரண்பாடு வந்தாலும் அதுக்கு மண்டை அப்படி சொல்ல முடியாமல்
ம் கிடையாது. தோழமை சுட்டுதல் அப்படி எதுவுமே கிடையாது. பேனா சின்னத்தை வச்சா உடப்பேன், தைரியமாக பேச முடியும். தான் எடுக்கக்கூடிய கருத்தில் உறுதுணையாக இருக்கக்கூடியதை திரும்ப நிலைநிறுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி.
அதான மிகப்பெரிய வெற்றிங்க.
எப்படி ம்
அதாவது தேர்தலில் வந்து எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறலாட்டியும் மக்கள் மனதில் ஒரு கணிசமான இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடிச்சி.
ம் நம்பிக்கையை கொடுத்துருக்கு. வெற்றியை தாண்டி நான் கிட்டத்தட்ட பல தொகுதிகளில் வந்து நம்பிக்கையை கொடுத்துருக்கு நாம் தமிழர் கட்சி.
எப்படி நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் இருக்க வந்து அரசியல் பண்ண முடியும்.
ம்
காரு, பங்களா, வசதி, வாய்ப்பு, இன்னார் மகன் நான் தெரியுமா, இன்னார் பேரன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறவங்க தான் அரசியல் பண்ண முடியும்.
ம் ம்
எங்கள் அப்பா தொடங்கின கட்சி தெரியுமா, எனக்கு எப்படியாவது திருச்சியில் சொந்த சின்னங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி எழுது ஓட்டு கேட்குறவங்க தான் அரசியல் நிற்க முடியுங்கிறத தாண்டி பஞ்ச பராரிகளுடைய கூட்டம், ஏழைகளுடைய மக்கள்.
ம் நிற்க முடியும். ம் விலைகளோட ம்
நாங்கள் சொன்னாத்தே எங்கள் அப்பா என்னாருன்னு தெரியும், பக்கத்தில் டீ குடிச்சிட்டு இதுதான் எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னாத்தே தெரியுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய வாரிசுகள் தான் வந்து நின்று இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க.
தெரியும். சாதனை படைச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பழைய கதை தான் ஒரு முறை நினைவுபடுத்திக்கிடுவோம். தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட்டி தான் நமக்கு சின்னமே தெரிய ஆரம்பிக்கு.
தெரிய ஆரம்பிக்குது.
இப்போ நமக்கு வந்து விவசாய சின்னம் இருந்தால் இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்குமாங்கிறத தாண்டி ஒரு புது சின்னத்தை மக்கள்கிட்ட அது ஒரு பேர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, 35 லட்சம் மட்டும் நம்ம கடத்திருக்கணும்.
ம் கடத்திருக்கோம்.
35 லட்சம் மட்டும் கடத்தி கிட்டத்தட்ட 8.08% நாம் தமிழர் கட்சி வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இதில் ஆமாம், இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி, அப்புறம் திண்டுக்கல், சாரி திருச்சி, அப்புறம் புதுச்சேரி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி 3 இடத்துல தக்க வச்சிருக்கு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ம் ம்
அதுவும் நம்மளுடைய கன்னியாகுமரியில் அதிமுக பின்னுக்கு தள்ளி இருக்கு.
கள்ளக்குறிச்சியில் அதிமுக பின்னுக்கு தள்ளி இருக்கு, புதுச்சேரியில் அதிமுக பின்னுக்கு தள்ளி இருக்கு. அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, எடப்பாடி, ஜெயலலிதா, எம்ஜிஆரை பார்த்த கட்சி, அந்த கட்சியை நாம் தமிழர் கட்சி எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு சாதாரண வேட்பாளர்கள், அதாவது அவங்க பெருசவங்க தான்,
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். Play Store and App ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது பொருளாதாரத்தில் கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு 3வது இடத்துல வந்து நின்றுருக்கிறாங்க.
ஆமாம், பண பலத்தில், படை பலத்தில், ஊடக பலத்தில்.
அந்த அளவிற்கு கட்சி வந்து அப்போ கட்சியினுடைய தத்துவத்தை மக்கள் எப்படி நேசிச்சிருக்காங்கிறது மிக சிறிய சான்று புதுச்சேரியில் இருக்குது.
அதை விட இன்னொரு, நீங்கள் ஒரு தொகுதி விட்டுட்டீங்க, திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி விட்டுட்டீங்க.
ஆமாம், திருநெல்வேலி அப்படி தான், நம்ம தூத்துக்குடி பக்கத்தில் போய்
ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்லேயே திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 100, 200, 500 ஓட்டு வித்தியாசத்தில் தான் அதிமுக ஓடிட்டு இருந்தது.
ம்
அதாவது நாம் தமிழர் கட்சியை விட பின்னாடி அப்படின்னா 4வது இடத்துக்கு வந்துருச்சுன்னா ரொம்ப அதிகம் அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே ஒரு 2000 3000 ஓட்டை வாங்கி மேலே கொஞ்சம் வந்து நின்றுட்டாங்க,
வாங்கிடு. அதே மாதிரி தூத்துக்குடி அப்படி தான் அக்கா ரெஜிலா அவர்கள்கிட்ட போட்டி போட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அங்கே 2000 ஓட்டு வாக்கில் தான் அவங்களும் முன்னாடி போகிறாங்க. அவ்வளோதான்.
போகிறாங்க. அங்கேயுமே தூத்துக்குடியுமே ஒரு கணிசமான ஓட்டு, கிட்டத்தட்ட 1 லட்சத்தி தூத்துக்குடி 1 லட்சம் தாண்டிட்டாங்கல்ல, தூத்துக்குடி 1 லட்சம் தாண்டிட்டாங்க.
95 1 லட்சம். ஆமாம் சாரி, ஆமாம் ஆமாம், தூத்துக்குடி 1 லட்சம் வந்துருச்சா?
தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொகுதிகளில் 1 லட்சம் தாண்டியாச்சு. 40 தொகுதிகளில் 1 லட்சத்தை தாண்டி இருந்தாங்கன்னா இன்னும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்.
சிறப்பாக இருந்திருக்கும். ஆமாம்.
ஆனால் சில இடங்களில் தாண்டலை, அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் நல்ல ஒரு போதுமான அளவுக்கு ஒரு ஓட் பேக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ம் ஆமாம்.
ஏற்கனவே நம்ம போன சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாக கூட்டும்போது எத்தனை ஓட்டுக்கு வாங்கியிருந்தோம்?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு போன சட்டமன்ற தேர்தல் போது 31 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தோம். ஆனால் போன நாடாளுமன்ற தேர்தலை கம்பேர் பண்ணும்போது நம்ம 19 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தோம்.
இப்போ இல்லை, போன சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு, இப்போ எவ்வளவு? போன சட்டமன்ற தேர்தல்
அதான் 19 லட்சம் ஓட்டு, இப்போ 35 லட்சம் ஓட்டு கிட்ட நம்ம வந்துட்டோம். 30 லட்சம் ஓட்டு தாண்டிட்டோம்.
இல்லை, சட்டமன்ற தேர்தலில் 2031 லட்சம், இப்போ 35 லட்சம்.
அது 31 லட்சம் ஓட்டு, 35 லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம்.
அப்போ நம்ம வளர்ந்துட்டோம்.
வளர்ந்துட்டோம், நாங்கள் வளர்ந்துட்டோம், ஜெயிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம்.
இந்த ஒருத்தன் சொல்லுவேன், நீங்கள் ஒரு ஓட்டு கூட வாங்கி காட்டு அப்படின்னு ஒரு நாய் வந்து குலைச்சிதுங்க.
ம் இல்லை, உண்மையிலே என்ன கேட்குறேன், அவங்க இப்போ தான் சமீபத்தில் குழந்தை பஞ்சு அந்த பிள்ளை பேச தெரியும் போது எப்போ இப்படி அவமானப்பட்டு நிற்கிற, எப்படி படி சோறு திங்கிற, இவ்வளோ பேர் கழுவி இப்போ arasiyal vetti pechu 2 பேரும் குருமுருகனும் பாலம் கழுவி ஊத்துறாங்களே, எப்படி இந்த நடு வீட்டில் உட்காந்து சோறு மனசுக்குள்ளே இருக்குது, நெஞ்சு வலிக்காத செத்து இருங்க அந்த பிள்ளை.
துப்புனா தொடச்சிக்கிடுவேன் அப்படின்ற
தொடச்சி எத்தனை பேர் தொடக்க முடியும்?
35 லட்சம் பேருக்கு சேர்ந்து துப்புறேன்.
துப்புவாங்களா?
ம்
ஒன்றா 35 பேர் சேர்ந்து துப்புறாங்களா? எப்படி வெக்கமே இல்லாமல் யூடியூப்ல திரும்பி உட்காந்து நிறைய பேர் இந்த மாதிரி விஷயத்துல வந்து தொங்கிடுறாங்களாம்.
ம் ஏ இவன் ஒரு பக்கம், இவன் கூட இன்னொரு மாமா பையன் இருந்தாம்ல, அதர்ம மாமா பையன்.
இது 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 அது இது இது வந்து என்னது யார் வெடிச்சிரும். ஆமாம், அவனா ஆ ம்
அந்த நாய் 24 மணி நேரமும் சீமான் அண்ணனை குறித்து தனிப்பட்ட முறையில் பேசுறது, அது ஒருமையில் பேசுறது.
ஆமாம் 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 ஆமாம்.
என்னப்பா இவன் அவர் வீட்டில் வந்து தோட்டத்தில் பார்க்குற மாதிரிக்க ரொம்ப ஒருமையில் பேசி அந்த மாதிரி நாய்களை வெளுத்து விட வேண்டிய நேரம் அது.
ம் ம் இல்லை, அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருங்க. நம்ம என்னதான் முக்கு முக்கு முக்கி எடுத்தாலுமே ஆமாம், மக்கள் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன், அவ்வளோ தைரியமான இருக்கிறவன் எந்த கட்சி ஓட்டு போடுன்னு பேச நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவ சொல்ல?
நமக்கு 2 சீட்டு பிச்சை தான். எந்த கட்சி ஓட்டு போடுன்னு பக்கம் சொல்லு, இன்னொரு பக்கம் நீ எந்த கட்சி சார்ந்தவன் கேட்டால் நடுநிலைங்கிறது, பெரியாருங்கிறது, அண்ணாங்கிறது, திராவிடம்ங்கிறது.
சாத்து பேச. அதான்
முதல்ல நீ
அவரை மாதிரியே உருட்ட வேண்டியது. அவரே எந்த கட்சியும் சொல்லாமல் கிடையாது. காங்கிரஸுக்கு போனார், அப்புறம் அண்ணாக்கு போனார், அப்படி உருட்டினவர் தான் அவர்.
கம்யூனிஸ்ட் போனார், எல்லா பக்கமும் போய் வந்துட்டார், அவர் போகாத இடம் இல்லை.
போக இடம் கிடையாது.
அந்த மாதிரி தான் எந்த கட்சி கூட்டணி அப்படி ஆதரிக்கிறோங்கிறத வெளிப்படையாக சொல்ல முடியாமல் மறைமுகமாக நகர்த்துறாங்களாமா.
அதே தான்.
அப்படி ஒரு கூட்டங்கள் இருக்குது.
கூட்டங்கள்
அந்த தமிழ் கேள்வி புரோட்டா வச்சு
அது சொல்லிட்டுல அண்ணான்ட்டுல அதை நீங்கள் சேர்க்காதீங்க.
உண்மையில அவனும் மானஸ்தங்க.
மானஸ்தேன் அண்ணா நம்ம ஊர்க்காரன் காமிச்சிட்டான்.
தமிழ் கேள்வி புரோட்டா வச்சுக்கு நம்ம புரோட்டா வச்சுன்னு பேர் வச்சாலும் வச்சா ஊர் முழுக்க பரவிட்டு பண்ணு வேணும் வெண்ண வேணும் புறவர் கேட்க ஆரம்பிச்சு.
பரவிட்டு
ஆனால் அந்த புரோட்டா வச்சாவது கொஞ்சம் மானஸ்தன் தான் வந்து திமுக அண்டா
மானஸ்தேன். நான் செம்புலாம் இல்லை, இனி செம்புங்க என்னை சுருக்காதீங்கன்னு அண்டாண்ட வெளிப்படை அறிவிச்சார்.
திமுக காரன்னு ஓப்பனாக சொல்லிட்டான்.
அதுக்காண்டியே பாராட்டலாம், இல்லை அதுக்காண்டி அவனை பாராட்டலாம்.
அந்த நேர்மை பிடிச்சிருக்கு.
அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 12 வேட்பாளர்கள் கள்ளக்குறிச்சி, சாரி ஸ்ரீபெரும்புதூர், பெரம்பலூர், அப்புறம் தூத்துக்குடி, அப்புறம் நம்மளுடைய தென்காசி, அப்புறம் எங்க நிறைய தூரம் சொல்லிட்டு மயிலாடுதுறை,
எழுதி வச்சிருந்தாங்க ஏகப்பட்ட தொகுதிகளுங்க. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தென்காசி, தூத்துக்குடி, சிவகங்கை, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருவள்ளுவர், ஸ்ரீபெரும்புதூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருச்சி, இன்னும் சில தொகுதிகள் நம்ம எழுதாம விட்டுட்டோம்.
திருச்சி, திருச்சி திருச்சி.
அதுக்கப்புறம் லேட்டரா கிட்டத்தட்ட ஒரு 15 தொகுதிகளுக்கு மேலே நம்ம வந்து 1 லட்சம் ஓட்டை தாண்டி போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், 1 லட்சம் வாக்கை தாண்டி பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கிறோம்.
தாண்டி போயிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு சாதனை நம்ம படைச்சிருக்கிறோம். இந்த
அதுவும் எழிலரசி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் அதிக வாக்கு வாங்கிய ஒருத்தங்களை சிவகங்கை நாடாளுமன்ற ஒரு வேட்பாளர் உயிர் கொடுத்து காப்பாற்றிருக்கு.
சிவகங்கை தாங்க அப்படியே உயிர் கொடுத்து காப்பாற்றிருக்குது. கட்சியை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருது.
இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தம்மியான வேட்பாளர் போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் இருக்கிறதுக்கு இங்கே எதுக்கு போட்டாங்க, எப்படி ஜெயிச்சு காட்டுறாங்கன்னு சொல்ல சொடக்கு போட்டெலாம் வீடியோ உட்காந்து பேசினாங்க.
தொடக்க போட்டாங்க.
எப்படி மூஞ்செல்லாம் வெளியே காட்ட போறீங்கன்னு தெரியல.
இதெல்லாம் ஒரு சில தொகுதிகளில் என் மனைவிக்கு சீட்டு கொடுக்கல, கட்சி விட்டு வேற கட்சி போய் ஆதரவு போனவங்களாம் என்ன அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க இப்போ?
இப்போ தெரியுதா அண்ணன் சொன்னாங்கல்ல, அதை தான் அவரை தான் சொல்கிறேன். ஏன் உதிர்ந்த மரம் ரோமத்துக்கு சமம் பேசுவாருங்க, இப்போ இது மாதிரி பேசுவாங்க. நாங்கெல்லாம் தான் சொன்ன மாதிரி சீமான் அந்த சிவகங்கெல்லாம் தூக்கி கொட்டி
யாரை நிப்பாட்டுனாலும் அண்ணன் ஓட்டு வாங்கி காட்டுவாருன்னா காட்டுவாரியா, அதுதான் அண்ணன் அந்த முடிவு எடுத்திருக்கிறாப்புல.
காட்டணும். ம்
அந்த முடிவில் தான் எடுத்த முடிவு சரின்னு கட்சிக்குள்ளேருந்து வெளியே போன அதிருப்தியில் போனவங்களுக்கும் பதில் சொல்லியிருக்காரு.
ம்
கட்சிக்கு வெளியே இருந்துக்கிட்டு கிண்டல் கேலி பண்ணவங்களுக்கும் அவர் ஓட்டு மூலம் பதில் சொல்லியிருக்காப்புல. முதல்ல மிகப்பெரிய ஒரு ஜம்பிங், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி.
பதில் சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கியிருக்கு. இப்போ திமுக வெற்றி அடைஞ்சிருக்க தாண்டி இப்போ ரெண்டாவது எல்லாரும் பேசக்கூடிய என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டு பொதுவாக இப்போ நம்ம சாப்பிட இல்லாமல் நம்ம நேரலை முடித்தோம், சாப்பிட போய் இடைவெளி என்ன பேசுகிறாங்க, நீங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்குனீங்க, என்ன நிலவரம் தான் கேட்குறாங்க.
ம்
கிட்டத்தட்ட நம்ம தென்காசியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,30,000 வாக்கு வாங்கிக்கிறோம்.
ம் வாங்கியிருக்கோம்.
எந்த இடத்துலையும் துட்டு கொடுக்கல. இங்கே நின்னது ஒரு பக்கத்தில் திமுகங்கிற பெரிய கட்சி நிற்கி, இன்னொரு பக்கத்தில் கிருஷ்ணசாமிங்க சாதி பின்புலம் கொண்டவர், மூணாவது ஜான் பாண்டியன் ஒருத்தர் நிற்கிறாரு, நாலாவதாக நம்ம கட்சி நிற்கிது.
ஆமாம். ம்
இதில் நம்மளுடைய தபால் ஓட்டு இருக்குது தெரியுமா, தபால் ஓட்டில் நாம் தமிழர் கட்சி வந்து மூணாவது இடத்த பிடிக்கி, பிஜேபிக்கு அடுத்தாப்புல மூணாவது இடத்த பிடிக்கி.
ம் ரைட்டு.
கிருஷ்ணசாமி நமக்கு கீழே தான் இருக்கிறாங்க தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ம்
கிட்டத்தட்ட 1500 வாக்குக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் போன நாடாளுமன்ற தொகுதியிலேயே தென்காசி சட்டம் நாடாளுமன்ற தொகுதி தான் அதிக தபால் ஓட்டு வாங்கிச்சு, முதலிடம் முடிச்சிச்சு போன நாடாளுமன்றத்தில்.
ம் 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 ம்
இப்போ நம்ம கணக்கு பார்த்தா தெரியும், நம்ம இதில் 1500 ஓட்டு இப்போ வாங்கியிருக்கோம். இந்த சட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி நாடாளுமன்றத்தில் நம்ம நாம் தமிழர் கட்சி 1500 வாக்கு வாங்கியிருக்கு,
இன்னும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி நம்ம வந்து 1,20,000 ஓட்டு வாங்கியிருக்கோமா, 30,000 ஓட்டு வாங்கியிருக்கோம்.
30,000 ஓட்டு. ம்
இந்த 1,30,000 ஓட்டு கிடையாது, ஆக்சுவலாக அது 2 லட்சம் ஓட்டு வந்திருக்க வேண்டிய இடம். இது என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டு சாதிய பின்பலம் கொண்ட ஜாம்பவான்கள் ஒரே இடத்துல போட்டி போடுறாங்க.
ஆமாம், போட்டி போடுறாங்க.
கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருமே பவர்ஃபுல் மேன்ஸ் தான்.
ம்
ரெண்டு பவர்ஃபுல்லும் ஒரே இடத்துல மோதுது. கிருஷ்ணசாமிங்கிற ஒரு பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகத்தை சார்ந்தவர்.
ம்
அதே மாதிரி இந்த பக்கம் ஜான் பாண்டியன் ஒரு பெரிய ஓட் பேங்க், குறிப்பிட்ட சாதி சமூகம்.
கண்டிப்பாக.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல போட்டி போடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே ஐடியாலஜி, ரெண்டு பேரும் பிஜேபி ஆதரிக்கக்கூடியவங்க, ஆனால் வேற வேறு சின்னத்துல வந்து போட்டி போடுறாங்க.
ம்
இந்த சூழ்நிலை என்ன பண்ணுவாங்க, சரி இப்போ நம்ம சாதிக்காரன் இவனுக்கு ஓட்டு போடுறது, அவனுக்கு ஓட்டு போடுறது, இவனை ஜெயிக்க வைக்க அவனை ஜெயிக்கிற குழப்பத்தில் நாம் தமிழருக்கு விழ வேண்டிய ஓட்டு பிரிஞ்சிடுது.
ம்
இதில் யாராவது ஒருத்தர் இங்கே நின்று இன்னொருத்தர் வேற இடத்துல நின்று இருந்தா நம்ம தொகுதியில் 2 லட்சம் தாண்டி போயிருவாங்க.
தெரியுது பேருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கற்பகவல்லிங்கிறவங்க சுயேட்சை வேட்பாளருங்க, பாரதிய பிரஜா ஐக்கிய கிடையாது. சுயேட்சை வேட்பாளர் கற்பகவல்லிங்கிறவங்க 6500 ஓட்டு வாங்குறாங்க நம்ம தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில்.
அந்த 6000 ஓட்டும் விழுந்த சின்னம் பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம்.
விவசாய சின்னம்
அப்போ விவசாய சின்னத்துக்கு ஓட்டுன்னு சீமானனுக்கு ஓட்டுன்னு போய் இன்னும் அந்த பழைய சின்னம் போய் சேராத ஞாபகத்திலே போட்டிருக்காங்க பல பேர் இருக்காங்க.
போட்டவங்க இருக்கிறாங்க. அது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது.
அந்த 6500ல அட்லீஸ்ட் அவங்க ஓட்டே ஒரு 1500 வச்சு கொடுவோமே, மிச்சம் 5000 ஓட்டு நாம் தமிழர் வச்சு கொடுக்குறது தானே, அந்த கணக்கில் வருவோமே.
வச்சுக்கிட்டோமே இவ்வளோ ம்
ஆனால் அப்படி இல்லைங்க, 5000 ஓட்டு அவங்களது அப்படின்னு வச்சுக்கிட்டு 1500 ஓட்டு நாம் தமிழர் வச்சுக்கிற ஓட்டும் கணக்கு வச்சு விடுவோமே.
நாம் தமிழர் பல வண்டியாக தானே
அப்படி வச்சாலும் அதில் கொஞ்சம் ஓட்டு சிதறி இருக்கு.
சதுரி இருக்கு.
இப்படி பல இடங்கள்ல ஓட்டை சிதறடிச்சும் நாம் தமிழர்
ஆமாம், மதுரையிலையும் பண்ணியிருக்காங்க, விருதுநகரில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, திருநெல்வேலி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. அது விருதுநகரில் வந்து நமக்கு பேருக்கு கீழே, அதாவது கௌசிக் பாண்டியன் இருப்பார்ல, அவர் பேருக்கு கீழே இந்த சின்னம் வந்து இருக்கும்.
இது வந்தது. அப்போ நிறைய இடங்கள்ல ஒரு கணிசமான ஓட்டை வாங்கியிருக்கோம்.
இந்த மாதிரி தான் அவன் போட்டிருந்தாங்க. ஸோ அவரும் ஒரு 75,000 வாக்குக்கு மேலே பேருக்கு.
அதே சமயத்தில் சில தொகுதிகள் நம்ம ரொம்ப பின்னடைவும் சந்திச்சிருக்கோம். அதையும் நம்ம சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆமாங்க.
கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பொள்ளாச்சி ரொம்ப பின்னடைவு, கடலூர்னு நினைக்கிறேன் அந்த தொகுதி கொஞ்சம் பின்னடைவு. இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம்
ம் கடலூர், பொள்ளாச்சி, விழுப்புரம், அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் பின்னடைவு.
இதெல்லாம் வந்து
அதுவும் குறிப்பாக நம்ம புதுச்சேரி இந்த இடத்த பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா புதுச்சேரி பார்த்துக்கிட்டா 35,000 வாக்குகள் வந்து நாடாளுமன்றத்தில் வாங்கி கொடுக்கு.
வாங்கி கொடுத்துருக்கு.
ஒரு தனி அது மாநிலம், அது வந்து நம்ம தமிழ்நாடு தனி மாநிலம் வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு ஏடிஎம்கே கட்சியை பின்னுக்கு தள்ளி ஏடிஎம்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக புதுச்சேரியில் போடுது.
ம்
40-40 அம்மையார் ஜெயலலிதா 2014 அடிக்கிறாங்க புதுச்சேரி உட்பட.
ம்
அப்போ அந்த புதுச்சேரியில் அதே இதில் கரெக்டாக 10 வருஷத்தில் அந்த கட்சியை பின்னுக்கு தள்ளி நம்ம கட்சி 35,000 வாக்கு வாங்குறோம் புதுச்சேரி.
வாங்குறோம்.
அதை நீங்கள் சொன்ன மாதிரி புதுச்சேரி ஸ்பெஷலிஸ்டான ஒரு மாநிலம்,
அங்கே வந்து ரொம்ப பிரச்சாரமும் நாம் தமிழர் கட்சி பண்ணலை.
அது நமக்கு தெரியலல்ல.
இல்லை, கிட்டத்தட்ட உண்மைதான். இல்லை, அவ்வளவு பிரச்சாரம் பண்ணலைங்கிறத தாண்டி அவ்வளவு ஊடக வெளிச்சம் நாம் தமிழர் கட்சி இருக்குதுங்கிறத காட்டலை.
இல்லை, அங்கே இல்லை, புதுச்சேரியில். ஆமாம், அது கரெக்டு. மற்ற இடத்த தாண்டி அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆமாம், அதை சொல்ல வரேன்.
அங்கே மருத்துவர் ஒரு சகோதரி ஒருத்தவங்க போட்டி போட்டிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு வாக்கு 35,000 வாக்கு வந்து அந்த தொகுதி வாங்கியிருந்தாங்க. அது போக நிறைய இடங்களை பார்த்தா எழிலரசி அக்காவாக இருக்கலாம், இல்லை தூத்துக்குடி வேட்பாளராக இருக்கலாம். அப்போ சத்யா அக்காவோட உழைப்பு கண்கூடாக பார்த்தது நமக்கு நல்லா தெரியும். இப்போ மதியானம் நம்ம தொகுதிக்காரர் நமக்கு தெரியும். அதை தாண்டி சத்யா அக்கா உழைப்பு வந்து அவங்க ஒரு 2 வருஷமாக உழைச்சிருந்தாங்க, எனக்கு தெரியும்.
ம் ம்
தனிப்பட்ட முறை 2 வருஷமாக ஊர் ஊருக்கு போய் துண்டிக்க கொடுக்குறது, ஒரு நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கூச்சப்படாமல் பேசுவாங்கல்ல, துண்டரைக்கு போய் பேசுறது வைக்கிறது அப்படின்னு ஒரு இதாக பழகக்கூடிய ஒருத்தங்க ரொம்ப பெரிதளவில் அவங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி டஃப் கொடுத்தாங்க.
ம் ஆமாம்,
மூணாவது இடத்துலக்கு விடவே இல்லை. கடைசி ஒரு கட்டத்துக்கு மேலே தான் ஏடிஎம்கே வந்து வருது.
மாறிச்சு அந்த இடத்துல.
கடைசி வரைக்குமே போச்சு. அதுவே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். நமக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். ஏன்னா திருநெல்வேலி எப்படிப்பட்ட ஏரியா, அங்கே நயனானந்தன் நிற்கிறாரு, ராபர்ட் புருஷ் நிற்கிறாரு. அது போக கொங்கு அந்த பொட்டல் சுரேஷ்னு ஒருத்தர் நின்னார், அது ஒரு சாதி சார்ந்து நின்னாப்புல.
ம்
ஸோ அதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி அங்கே மூணாவது இடத்த தக்க வைக்க பார்த்துச்சு. அது நூல் எல்லாம் மாறிச்சு. ஏன்னா ஏடிஎம்கேங்கிறது ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி தான்.
பெரிய கட்சி.
எங்கே எம்பியாக இருந்த ஒரு கட்சி, எம்எல்ஏ இருந்த ஒரு கட்சி தான். ஓ, அந்த கட்சியை நம்ம பீட் பண்ணி மூணாவது இடத்துக்கு திருநெல்வேலியில் போகிறது பெரிய ஏரியா. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான். மற்ற கட்சி இதை தாண்டி சிட்டி அது வந்து
ஆமாம், ஏன்னா திருநெல்வேலியில் வந்து அங்கே இஸ்லாமியர்கள் ஓட்டு பெருவாரியாக இருக்குது பாளையங்கோட்டை தொகுதியில். அந்த பாளையங்கோட்டை தொகுதியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து சிட்டிங் எம்எல்ஏ இஸ்லாமியர், அவருக்கு வேண்டாம், அவரை நான் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லி எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி இருந்து அவங்க போட்டு அவங்களும் ஒரு 15,000 ஓட்டு போன தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் வாங்கியிருந்தாங்க.
ம் வாங்கிதாங்க.
இந்த ஓட்டு அப்படியே பேக்கேஜாக எங்கே போகுதுன்னா நேராக டிஎம்கே போகுது, டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி போகுது.
ம் போதும்.
அதுலேருந்து கொஞ்சம் வேணால் சதுர இங்கே வந்துருக்கலாம், மற்ற இடத்துக்கு பிரிஞ்சுக்கலாம் தவிர அப்படியே டிஎம்கே ஓட்டுக்கு தான் கன்சன்ட்ரேட்டாக நடக்க போகுது. அப்போ அதுலேயும் இவ்வளோ ஓட்டு நம்ம வாங்கியிருக்கிறது பெரிய விஷயம். அப்படிங்கிற போது ஒரு பெரிய அளவுக்குள்ள மாற்றத்தை வந்து மக்கள் அடுத்த தேர்தலில் எதிர்பார்க்குறாங்க.
அது மாதிரி நம்மளுடைய வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 10 பேர் எய்ம் பண்ணியிருப்போம். இப்போ ஹுமாயூன் அண்ணன், அப்புறம் ஜெகதீஷ் பாண்டியன் அண்ணன், அப்புறம் காளியம் அக்கா, அப்புறம் கார்த்திகா அக்கா, அப்புறம் எழிலரசி அவர்கள், அப்புறம் நான் தூத்துக்குடி, தென்காசி, இன்னும் 10 பேர் எய்ம் பண்ணி இந்த 10 பேருமே நம்ம நினச்ச மாதிரியே 1 லட்சம் வாக்கை தாண்டிட்டாங்க.
ம் காளியம்மாள். ம் 1 லட்சம் ஓட்டா தாண்டாங்க.
அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் நம்ம எதிர்பார்த்த, நம்ம ஒரு 10-20 பேர் யோசிச்சிருப்போம்.
அதில் சிவகங்கை தொகுதியெலாம் ரொம்ப போயிட்டு அதிகமாக 1.5 லட்சம் தாண்டி விட்டு போயிட்டு
ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சி, எல்லாருக்குமே சந்தோஷம். அவங்க வாங்கினது எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி. அது ஒன்று. இன்னொரு பக்கத்தை நம்ம தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் எதிர்பார்த்ததில் விழுப்புரத்தை அண்ணன் எதிர்பார்த்தோம், அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
நம்ம எதிர்பார்த்தோம், அது குறைஞ்சிருக்கு.
அது கொஞ்சம்
அதில் நம்ம அந்த தங்கர் பச்சான் அவர் கொஞ்சம் எங்கிட்டாவது வேறு வேறு சிந்தனைகளில் இது மாதிரி வேறு கட்சியில் போனாலும் கிட்டத்தட்ட ஒரு சமூகத்து மேலே ஒரு கோபம் கொண்ட ஒருத்தர், அவர்கிட்ட வெற்றி பெறுவாரோன்னு எதிர்பார்த்தோம்.
கடலூர். ம்
அவர் அப்படியே பின்னாடியே வந்துட்டார். அதாவது நம்ம வேறு கட்சியாக இருந்தாலும் அந்த அவரோட பேசுகிற விஷயங்கள் சில விஷயங்கள் படம் எடுக்கிறதா இருக்கட்டும், அண்ணனுடைய நண்பர் வேறு அவர் அப்போ மேலே வந்துடுவார்னு எதிர்பார்த்தோம்.
ம் ம்
அந்த இடத்துல அவரும் தோற்று கொஞ்சம் வருத்தம் தான்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஓடிட்டு
இப்படியா ஓடிக்கிட்டு இருக்குது. அதான் நாம் தமிழர் கட்சி வந்து பல இடங்களில் கணிசமான வாக்குகளை பெற்று மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்குது. நாம் தமிழர் கட்சியை கிண்டல் பண்ணவே கிடையாது. 2 சீட்டு வாங்கி ஆனால் ஜெயிச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, அந்த 2 சீட்டை தாண்டி கூட 2 சீட்டு தருவாங்களான்ற கேள்வி.
2 செட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்டுச்சு.
இப்போ 2 கொடுத்து 2ஐயும் ஜெயிச்சாச்சு.
ம்
அப்போ 2 கொடுத்து 2 ஜெயிச்சாச்சுன்னா அடுத்த வாட்டி உள்ளாட்சியில் எக்ஸ்ட்ரா கேட்பாங்களா, இல்லை சட்டமன்றத்துலேருந்து எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாங்களா உங்களுக்கு?
அதுதான் தெரியல. பானை சின்னம் வந்து அதான் அவங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக ஒன்று வரப்போகுது. அதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வருது. இனிமேல் எந்த கூட்டம் நடந்தாலுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அடுத்த கட்சி கூட்டங்கள் நடத்துனீங்கன்னா அங்கே நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழ் சீமான் அவர்கள் கலந்து கொள்வார்.
ம் ஆமாம், அப்படி இருக்குது.
நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வரணும்.
நீங்கள் கூட்டமே நடத்தாட்டியும் பரவாயில்ல, இன்னொரு 400 நாளில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்துடுது.
எந்த தொகுதிக்கு வருது?
எல்லா இடத்துக்கும் வந்துடுது தமிழ்நாடு முழுக்க. அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன்.
ஓ, 400 வரலையா? எனக்கு 4 நாளும் கட்டுச்சு.
நான் இன்னொரு 400 நாளில் 400 450 நாள் தான் இருக்குது.
என்னங்க ஆட்சியை கஷ்டம்.
400 ரவுண்டாக வச்சுக்கிடுவோங்க.
ம்.
1.5 வருஷம் தான், 1.5 வருஷம் கூட இல்லை, முடிஞ்சு போச்சு.
இல்லை,
அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது. அதுக்குள்ளார நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு எதிர்கட்சியாக வரப்போகிறோம், அவ்வளோ தூரத்துக்கு வரப்போகிறோம். ஏன்னா 35 லட்சம் ஓட்டு, 35 லட்சம் பேரும் ஆளுக்கு 3 பேரை கொண்டு வந்தால் என்ன ஆச்சு ஓட்டு?
1 கோடி ஓட்டு.
ஆட்டோமேட்டிக்காக எதிர்கட்சி தலைவராக உட்கார போகிறோம்.
ம்.
அதில் சில தொகுதிகளை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்படிங்கிற பொழுது எதிர்கட்சி தலைவராக வளர்த்து வரும்போது நீங்கள் எங்களை கூப்பிட்டுத்தே ஆகணும், வழி இல்லை.
அது இல்லை.
எங்கே நான் நாம் தமிழர் இல்லாமல் நீ அனைத்து கட்சி விட்டு நடக்காது, அந்த கூட்டத்துக்கு வந்துடும்.
ம்.
ஆனால் நான் சீமான் கிண்டல் பண்ணிக்கிட்டே வாயை வாயை வச்சு வடை சுட்டுக்கிட்டு இருந்தவங்க கிண்டல் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். புத்தகம் எழுதிவாங்க பல பேர், புத்தகம் எழுதி தள்ளலாம் சீமானுக்கு எதிராக எழுத வேண்டியதான், மீசையை முறுக்கிட்டு எழுதிட்டே இருக்க வேண்டியதான்.
ஒரு ஒன்றும் கிடையாது. சூரில் எடுத்த பந்து உங்கள் மூஞ்சிலே அப்பிட்டு, அவ்வளோதான்.
அப்பிட்டு. ஆமாம், ஏன்னா என்னமோ பண்ணுறீங்க, என்னென்னமோ.
இனிமேல் நாம் அவர்களை பேசாமல் இருக்க முடியாது. என்னை தெரியாமல் கூட இருப்பார்கள், சீமானே தெரியாமல் யாரும் இருக்க மாட்டார். அன்னைக்கே கதறினாரு. எப்போ அப்போ நம்ம அவ்வளோ ஓட்டு கூட வாங்க அப்பயே கதறின. இப்போ அங்கே இருக்கிற கட்சி ஆயிடுச்சடா பாவிகளா.
என்ன இப்போ திமுக ஜெயிச்சது கூட ரத்தமாக இருக்காது.
இன்னைக்கு இந்த இதை கூட வயிறீங்க இவங்களுக்கு. இந்த இருந்து பாருங்க நெருப்பு, இதை தாண்டி எரிஞ்சிட்டு இருக்கும் நிறைய பேருக்கு வந்து.
ஆமாம், அந்த மேட்ச் பாக்ஸ் கட்சி ஒன்று ஜெயிச்சதுலாங்க, கட்சி அழியாமல் காப்பாற்றிட்டோம் பரவாயில்ல அப்படின்னு நினச்ச ஒரு சந்தோஷம் இருந்தாலும், ஐயோ பொது எதிரி வேறுன்ற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வைகோ சொன்னார் இல்லையா?
ம். ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்கிட்ட புது எதிரி வந்துட்டானே.
நம்ம பையன் ஜெயிச்சுட்டானாங்கிறத ஒரு பக்கம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவாப்புல, அவர் பையன் ஜெயிச்சிட்டாரான்னு.
அந்த புது எதிரி வந்துட்டு
அடுத்து சீமான் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாப்புல, இவ்வளவு வாங்கிட்டாரா, பொது எதிரி வளர்றானா,
ஏற்கனவே ஆஸ்பத்திரியில் இருக்காரு, பார்த்து
பொது எதிரி வளர்றானா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாப்புல.
வருத்தப்படுவாரு.
நாம் தமிழர் கட்சி அழியணும்னு நினைச்ச பல பேருக்கு சவுக்கடி கொடுத்துருக்காங்க மக்கள்.
ம். சாணி ஒக்கி அடிச்சிருக்காங்க.
அதுவும் சின்னம், பல சின்னங்களை நீங்கள் மாற்றி கொடுக்க தயாராக இருந்தாலும் அதுக்கும் போட்டியிட தயாராக இருந்து எந்த சின்னமாக இருந்தானடா சீமான் அண்ணன் படை கரெக்டாக வந்து ஓட்டு போடும் அப்படின்ற முடிவு எடுத்து ஓட்டு போட்டுறாங்க.
தமிழ் தேசிய அரசியல். ம்.
இதில் பல பேருக்கு ஓட்டே இல்லை, அதையும் சொல்லணும்.
அது உண்மை. ம்.
பல பேருக்கு நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுறோம், பல பேருக்கு ஓட்டே இல்லை.
ஓட்டு
உதாரணத்துக்கு ஹிம்லருக்கு ஓட்டுலாம் போச்சு.
உங்களுக்கு ஓட்டு மாறி போச்சு,
ஆமாம், எனக்கெல்லாம் வேறு ஊரில் கிட்ட 40 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போட்டால் என்கிட்ட போய் போட்டு வந்தேன். இது மாதிரி நிறைய பேர், சில பேர் அது இங்கேயே போய் போட்டுக்கிட்டு அப்படின்னு போடாமல் இருப்பாங்க. 40 கிலோமீட்டர் தள்ளி போட்டால் போட்டுட்டேன், ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி வேற கிட்ட ஓட்டை மாற்றி விட்டுருந்தேன் என்னத்துக்காக.
ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஓட்டு இல்லாமல் போச்சு பாதி பேருக்கு.
ம்.
இது நான் சொல்லலை, நீங்கள் யாரை பெரிய ஆள் அப்படின்னு மீடியாவில் சொல்கிறீங்களோ அந்த அண்ணாமலையே அவர் தொகுதியில் பாதி ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காப்புல, அது எவிடன்ஸ் ரெக்கார்டாக இருக்குது.
ம். இருக்கு.
அப்படின்றப்போ நீங்கள் அதெல்லாத்தையும் சரி பார்த்துக்கோங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ கிடைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான்.
வெற்றி தான். கடைசி இறுதியாக ஒன்றே ஒன்று தான். இது வரைக்கும் நம்ம தமிழ் தேசிய அரசியல் வந்து மபொசி ஐயா பேசினாங்க, சி ஆதித்தனார் பேசினாங்க, அப்புறம் இவங்க பேசினாங்க, அவங்க பேசினாங்க, நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் முதல் முதலாக தமிழ்நாட்டிலேயே தமிழ் தேசிய அரசியலை பேசி விதையை போட்டு, அதாவது நிறைய பேர் போட்டிருக்காங்க, அந்த அறுவடை பண்ணி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய முதல் கட்சி தமிழ் தேசிய அரசியலில் நாம் தமிழர் கட்சி தான். நீ 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு ம் இல்லை, அதை நாம் தமிழர் கட்சி தானே.
நாம் தமிழர் கட்சி அப்படின்றத தாண்டி சீமான் கட்சி தான். அது என்ன நாம் தமிழர் கட்சின்னு சொல்றது? சீமான் கட்சிங்க.
ஏங்க நாம் தமிழர் கட்சின்னு வச்சுட்டு அவர் கொண்டு அதை அப்படி கொண்டு திமுக சேர்ந்தார்.
கட்சி தான் நிரந்தரம்.
அவர் தான் அன்றைக்கி திமுக ஆதரவு கொடுத்து திமுக ஆட்சி நிலைநிறுத்தி கொண்டு வந்தார். கட்சியை கலைக்காம விட்டுட்டு போயிட்டார். அவர் அன்னைக்கு ஆதரவு கொடுக்கல, திமுக எப்படிங்க ஆட்சி அமைச்சிருக்கோம்? அதனால தான் அந்த தினத்தந்தி அப்படின்றத உயிரோட்டம்னு வச்சிருக்காங்க, காலேஜ் அதுன்னு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். சீமானங்கிற தனி மனிதர் தான் இவ்வளோ தூரத்துக்கு தனி ஒருவன் நடத்திய கழகம் அது, தனி ஒருவன் நடத்திய போராட்டம் அது. அத்தனைக்கும் மூல காரணம் அவர் தான். இவ்வளோ ஒரு படையை திரட்டியிருக்காரு அவர். அவர் மட்டும் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியின் பேரை மட்டும் ஒரு நேரம் வந்திருப்பாங்களா தனியாக?
ம். இல்லை, அது கரெக்டு தான்.
சீமான் இல்லை, பல பேர் கட்சிக்குள்ளேருந்து வெளியே போன சில புல்லுருவிகள் பேசுகிறாங்க, அவருக்கு யாரோ முன்னாடி சொல்கிறாங்க, அவரை யாரோ வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது.
கட்சி தத்துவம். ம் ம் ம்
அப்படி நிறைய ஒரு கருத்தை சொல்கிறது, நம்ம சொல்கிற கருத்தை கேட்க மாட்டேங்கிறாருங்கிறது. அவர் அவர் கருத்துப்படி நடந்ததுனால தான் இவ்வளோ ஓட்டு வந்திருக்குது.
ம்
உங்கள் கருத்தை கேட்டிருந்தாருன்னா இன்னும் லெட்டர் பேட் இயக்கமாக இருக்க வேண்டியதான்.
இருந்திருக்கணும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி படைச்சிச்சு இந்த.
அதனால் இது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இவர் சொல்லட்டும். ஆனால் நான் வந்து சொல்லுவேன் சீமான் கட்சி தான் சொல்லுவேன் கடைசி வரைக்கும்.
சரி ரைட்டு. நாம் தமிழர் கட்சி வந்து வாக்கு வந்து இப்படி சொடக்கு போட்டு பேசுகிறவங்களுக்கு மத்தியில் வாக்கை வந்து வாங்கிட்டு நாம் தமிழர் கட்சி.
இந்த சுரக்கு போட்டவங்களுக்கு அவங்க விரலையை தூக்கி அவங்க வாயிலே வச்சுடுது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்றுக்கிறோம். நன்றி.
நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். Play Store and App ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.